கிராமவாழ் சைவ அடியவர்கள் கடைப்பிடிக்க வேண்டிய விடயங்களாவன: மாவடிக்க கூடாது, மஞ்சள் தட்ட கூடாது, மச்சம் மாமிசம் எடுக்கக்கூடாது, வீட்டு தொடக்கானவர்கள் உலா வரக்கூடாது, வெள்ளை கட்டக்கூடாது, சிலுசிலுக்க கூடாது, சவரம் செய்யக்கூடாது, மது அருந்த கூடாது, தலைவிரி கோலமாக செல்லக்கூடாது, சீறி சிங்காரித்து செல்லக்கூடாது, தூர பிரயாணங்கள் செல்லக்கூடாது, கன்னி தொடக்கானவர்களை அண்மையில் இருக்காது தள்ளி வைத்தல், கர்ப்பிணி தாய்மார்களை தூரத்தில் வைத்தல், வீட்டுச் சடங்குகள் நடத்தக்கூடாது, மங்களகரமான நிகழ்வுகள் நடத்தக்கூடாது, பட்டாசு கொளுத்தக்கூடாது. மேற்குறிப்பிட்ட விடயங்களை எமது கிராமவாழ் சைவ அடியவர்கள் திருக்கதவு திறந்திருக்கும் காலப்பகுதியில் கடைபிடிக்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம்.